கடவுளருள் யூடியூப் சேனல் அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்கிரஜம் சாய மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரம். ஓம் சனீஸ்வராய நமக. பொதுவாகவே மக்கள் மத்தியில் சனி பகவான்னாலே ஒரு ஒரு குழப்பம், ஒரு கவலை, ஒரு பயம் இருக்கிறது. ரெண்டரை வருடத்திற்கு ஒரு முறை அவர் ஏழரை நாடு சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டமத்து சனி, கண்ட சனி, ஜென்ம சனி என்று பல வகைகளில் சனி பகவான் தன்னுடைய கர்ம வினைக்கு ஏற்ப பலன்களை தருகிறார். என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பற்றி அஞ்ச வேண்டியதே இல்லை. ஆனால் அதை அவரை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணுங்கிறதே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த தன்மையை வச்சு தான் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம வந்து பன்னெண்டு ராசிகளுக்கும் நீ எப்படி எப்படி அவர் பலன்களை கொடுப்பாரு அப்படிம்பா இதை மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். நீங்கள் ஜோசியிட்ட போகவே வேண்டாம். சனி பெயர்ச்சியை பற்றி எளிமையாக நீங்கள் எப்படி நடந்துக்கணுங்கிறத பற்றி தான் நான் இங்கே வந்து சொல்ல போகிறேன். வந்து சனி பகவானின் ஒரு தாக்கம் இருக்கிறது என்று நீங்கள் நினச்சிங்கன்னா, உதாரணமாக ஏழரை நாடு சனி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஏழு நாடு சனி வந்துருச்சு, எனக்கு அப்படியே இருமோ இப்படியே இருமோன்னு பயத்தெல்லாம் விட்டு வெளியே விட்டு ஏழரை நாடு சனியில் இனி நான் இப்படித்தான் வாழ வேண்டும்ங்கிற ஒரு நிர்ணயத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா, சனி பகவான் மாதிரி கருணை உள்ளம் கொண்டவன், சனி பகவான் மாதிரி வாரி வழங்குவன், சனி பகவானை போன்ற அற்புத நற்பலன்களை தரக்கூடியவன் வேறு எந்த கிரகத்திற்கும் அந்த சக்தி இல்லை. சாதாரணமாக சனி பகவானுக்கு சனீஸ்வரன் என்ற பட்டமும் கொடுக்கப்படவில்லை. அந்த வகையில் இந்த பதிவில் நாம் பனிரெண்டு ராசிகளுக்கும் சனி பகவான் நற்பலன்களை தர வேண்டும் என்று சொன்னால் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், நம் நிலையைத்தான் மாற்றிக்கணும். இப்போ பொதுவாகவே சனி பகவானை பற்றி நம்ம பல தரப்பு ஜோதிடர்களும் சரி, பலதரப்பு மக்களும் சரி, பலவிதமான புரிதல்களில் இருந்து கொண்டு இருக்கிறாங்க. இதில் இப்போ வந்து சனி பகவான் தற்போது வந்து மீனராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்கிறாரு. இது மேஷத்திற்கு விரயச்சனி, ரிஷபத்திற்கு லாபச்சனி, மிதுனத்திற்கு கர்மச்சனி, கடகத்திற்கு பாக்கியச்சனி, சிம்மத்திற்கு அஷ்டமத்து சனி, கன்னிக்கு வந்து மாரகச்சனி, துலாத்துக்கு வந்து ஷஷ்டகச்சனி, விருச்சிகத்துக்கு வந்து பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தான சனி, தனுசுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி, மகரத்திற்கு முயற்சி சனி, கும்பத்திற்கும் மாரக சனி. இந்த தன்மையில தான் வந்து இது வந்து ஒரு பொதுவான ஒரு அடிப்படை விதிகள் தான் இது. இந்த அடிப்படை விதிகளில் சனி பகவானை பற்றி சொல்ல வேணும்னா அவரோட ஒரே சிம்பிள் கான்செப்ட். ஏன்னா சனி பகவானுக்கு நீதிமான் தர்மவான்னு பேருண்டு. அப்ப என்ன, தர்ம நெறி தவறாமல் ஒருவன் நடந்து கொண்டால் சனி பகவானை பற்றி நாம் அஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா பல பேருக்கு நம்ம பார்த்துருக்கோம், ஏழு நாடு சனி தான் கல்யாணமே நடக்குது.
அப்போ ஏழு நாடு சனி கல்யாணம் நடக்குது. இப்போ நிறைய பேர் பார்க்க பார்த்துருக்க வந்து என்ன இன்னைக்கு சனிக்கிழமை குழந்தை பிறந்திருக்கிறான்னு என்ன, உண்மையிலேயே அவன் கர்மத்தை தீர்க்க பிறந்திருக்கிறான்னு தான் அர்த்தம். அதை எடுத்துக்கணும். நம்ம நாம் நடந்து கொள்ளும் வினைதான் நமக்கு வருகிறது. இப்போ நாம் கோதுமையை விதைச்சிட்டு நெல் விளையலைன்னா கண்டிப்பாக நெல் விளையாது, கோதுமை தான் விளையும். அது மாதிரி நாம் தவறு செஞ்சால் அந்த தவறுக்கு உண்டான தண்டனை நமக்கு கண்டிப்பாக உண்டு. அதை தருபவன் சனி பகவான். தன்னுடைய ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டச்சனி, மாரகச்சனி, ஏழரை நாட்டு சனி, சனி திசை, இது எல்லாமே நம்ம சொல்லலாம். பொறுத்த பத்தொம்போது வருஷம் சனி திசை நடக்கிற அந்த பத்தொன்பது வருஷம் பாதிக்கப்படுவானான்னு கேட்டால் கண்டிப்பாக பாதிக்கப்பட மாட்டான். இதிலிருந்து நாம் எவ்வாறு வெளிப்படுவது, நம்மை நாம் எவ்வாறு காத்து கொள்வது, இதற்கு என்ன ரெமெடி? ஏன்னா தப்புனா தண்டனை ஒன்றுதான் தீர்வுன்னு அந்த உலகமே இயங்காது. தப்புக்கு தண்டனை ஒன்றுதான் தீர்வுன்னு நினைக்கக்கூடாது. மன்னிப்பும் உண்டு. நாம் செய்யக்கூடிய நம் மனநிலையை மாற்றுவதற்கு ஏற்ப இப்படி நாம் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக சனி பகவானை பற்றி நாம் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. அதை பற்றி ஒரு தனிப்பட்ட பதிவாகத்தான் இந்த பதிவில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். ஒவ்வொரு ராசி ரீதியாகவும் எந்த அந்த ராசிக்கு எந்த இடத்தை அவன் சனி பகவான் பார்க்கிறான், அப்போ அந்த இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன? ஏன்னா சனி பகவானுக்கு ஒரு லிமிட்டட் பீரியட் இருக்கு. ஏன்னா யாருக்கு திருஷ்டி படணும், அவன் திருதேவியும் விட்டு வச்சதில்லை, பிரம்மா விட்டு சிவனையும் விட்டு வச்சதில்லை, லட்சுமி பார்வதி சரஸ்வதியும் விட்டு வச்சதில்லை. நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை, அவங்கெல்லாம் தேவர்கள். அதனால அவங்களுக்கு தெரியும் எந்த காலத்து எப்படி இருக்கணும். ஏன் சித்தர்களையும் நீங்கள் எடுத்துக்கங்க, அமைதி ஏறுவாங்க. அப்போ சனியோட முக்கியமான நட்சத்திரம் சொல்ல போனால் மூணு நட்சத்திரம் வந்து பூசம், அனுசம், உத்திரட்டாதி, இது மூணுமே திருமண முகூர்த்தத்துக்கு உரிய நட்சத்திரங்கள் தான். அதே மாதிரி குருவு கூட அந்த யோகம் கிடையாது. குரு கூட ராட்சச கணம் இருக்கு. சனியோட நட்சத்திரத்துல ராட்சச கணமே கிடையாது. அப்ப பார்த்துக்கங்க, அப்ப இயற்கையாகவே சனி பகவான் எந்த அளவு கருணை உள்ளம் கொண்டவன், கொடை வள்ளல், எவ்வாறெல்லாம் நன்மை தருவாங்கிறத நாம வந்து உணர்ந்துக்க முடியும். அதனால சனி பகவானை பற்றி வஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை. நாம எப்படி நடந்துக்கிறோம், எப்படி நடந்துகிட்டால் நாம் சனியின் பாதிப்பிலிருந்து விலகலாம் என்பதை பற்றி ஒரு முழுமையான இந்த பதிவில் நாம் ராசி ரீதியாக கண்டிப்பாக பார்ப்போம். பொதுவாகவே சனியின் பார்வை என்ற தன்மையை வைத்து நிறைய பேருக்கு பயம் ஒன்று இருக்கிறது. எந்தெந்த பார்வையில் பட்டால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் நம்ம எடுத்துக்கணும். சனி வந்து ஒரு இடத்த பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் திருமண தடை ஏற்படுகிறது, தொழிலில் பிரச்சனை ஏற்படுவது, உடல் உபாதைகள் ஏற்பட்டு அதனால் மருத்துவ செலவுகள் ஏற்படுவது, திருமணம் தாமதப்படுவது, குழந்தை பாக்கியம் தாமதப்படுவது, நட்பு வட்டாரங்கள் எல்லாம் நம்ம ஏமாற்றி போகக்கூடிய ஒரு தன்மை, இந்த மாதிரி சனியின் பார்வையினால் இந்தந்த வேலைகள் ஏற்படும் என்று நம்ம எல்லா ஜோதிடர்களும் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலே வந்து சனியின் பார்வையை கருணைமிக்க பார்வையாக மாற்ற நம்மால் முடியும். அப்போ எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த இடத்தை அவர் பார்க்குறாரு, அந்தந்த இடத்தை நாம் என்னென்ன செஞ்சால் அது நமக்கு சனியின் பார்வை கொடூர பார்வையாக இல்லாமல் கருணை பார்வையாக மாறும் என்பதைத்தான் இந்த விளக்கத்தில் நாம் சொல்லியிருக்கிறோம். இது எல்லாரும் பின்பற்றுங்க. நிச்சயம் சனியை போர் கொடுப்பார் இல்லை என்ற ஒரு தன்மைக்கு எல்லாருமே வர கண்டிப்பாக முடியும். ஓம் பங்குபாதாய வித்மகே சூரியபுத்திராய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இப்போ இந்த பதிவுகளை நாம் வந்து ஒரு பொதுவான ஒரு பதிவாக நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பதிவுகளை பற்றிய உங்களுடைய கமெண்டுகள் எதுவாக இருந்தாலும் தைரியமாக நீங்கள் கேள்வியாக கேட்கலாம். உங்களுக்கு கமெண்ட்லேயே அதில் பதிலளிக்கப்படும். அப்படியும் ஒருவேளை எனது வேலைப்பளு காரணமாக உங்கள் கமெண்டை பார்க்க முடியலன்னா என்னோடய நம்பர், அந்த ஃபோன் நம்பர் அங்கே வந்துக்கிட்டு இருக்கும். Double nine five two three five four six zero two. அந்த நம்பருக்கு எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் நிச்சயமாக அதற்குண்டான ஒரு ரெமிடியை எங்களிடம் வந்து நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். கந்தர்ப்ப குருணை காரணமாக உங்கள் ஃபோனை எடுக்க முடியாவிட்டாலும் அடுத்து ரெண்டு நிமிஷத்தில் மூணு நிமிஷத்தில் எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்கக்கூடிய நேரத்தில் என்ன மிஸ் நமக்கு மிஸ்டு கால் வந்திருக்கேன்னு பார்த்து கண்டிப்பாக நானே உங்களுக்கு கூப்பிட்டுருவேன். உங்களுடைய அத்தனை கேள்விகளுக்கும் விடை கண்டிப்பாக கிடைக்கும். சனி பார்வை கொடுக்கும் பார்வையை தானே தவிர கெடுக்கும் பார்வை அல்ல என்பதை உங்கள் அனைவருக்கும் தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த பதிவு.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசியாதிபதி பொதுவாகவே ஏழரை நாடு சனி விட்டு போச்சு. ஏழரை நாடு சனி மகர ராசி கும்பராசிக்கு என்னையா பாதிப்பை பண்ண போகுது? ராசி அதிபதிப்பா சனி பகவான். உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு, அதுவும் குருவின் வீட்டில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை அவர் பார்க்கிறார். மகரத்திற்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரனும் சனியும் நட்பு கிரகங்கள் வேறு இதில் வந்து. அப்போ பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் எதுவும் இருந்து அதை வந்து நீங்கள் விட்டுடலான்னு கூட நினைக்கலாம். இவனுக்கு ஏன் விடணுங்கிற எண்ணமும் இருக்கலாம். அந்த மாதிரி இருந்தால் அந்த எண்ணத்தை மாற்றிருங்க. நமக்கு பிரயோஜனப்படாது, ஆனால் அவன் பயனடைஞ்சிடக்கூடாது. இந்த எண்ணங்கள்லாம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி யார் இருந்தாலும் அதை விட்டுருங்க. அது வேண்டாம், அந்த எண்ணமே நமக்கு வேண்டாம்.
அதே சமயத்தில் குழந்தைகளினால் ஒரு மேன்மைத்தன்மையை கண்டிப்பாக அடைவீர்கள். சாதிச்சுட்டு வந்திருக்கான்ப்பா என் பையன் பெருமையாக பேசுகிற அளவுக்கு நற்பலங்கள் கண்டிப்பாக நடக்கும். நமது பையன் மக்கள் தொடர்பில் வந்து சீரும் சிறப்போடு இருக்கிறான், அவன் நினைத்தபடியெல்லாம் மக்கள் அவனுக்கு ஆதரவு தருகின்ற ஒரு தன்மை. அரசியல்வாதிகள் இருந்தால் எல்லாம் பெரிய மிகப்பெரிய ஆதரவாலாம் வரும். ஆனால் அதற்கேற்றாற்போல் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே மகர ராசிக்காரங்க நடத்தால் கொஞ்சம் சாந்த சுரூபம்னு சொல்லலாம் அவங்கள வந்து. ஆனால் என்ன, ரொம்ப ஈகோ ஹர்ட் ஆவாங்க அதிகமாக. சுய கௌரவத்தை அளவுக்கு மீறி பார்ப்பாங்க மகர ராசிக்காரங்க. அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். யாருக்கிட்ட நான்லாம் யாருப்பா, ஏதோ வாழ்க்கை ஓடுது, இறைவன் அருள் புரியறான், நான் பாட்டு நிம்மதியாக இருக்கேன், அதைத்தான் நீங்கள் கொண்டு போகணுமே தவிர சின்ன சின்ன விஷயம் ஈகோ பாரி என்ன அப்படி சொல்லிட்டானே இப்படி சொல்லிட்டானே ஆத்திரப்படல அர்த்தமே இல்லை. இப்போ உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் தான் பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு நம்ம சொல்லுவோம் வந்து. அந்த தான் பூர்வீக சொத்துக்களை பற்றி நம்ம வந்து பேசிட்டோம். இதே சமயத்தில் குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள், குழந்தைகள் ரீதியாக திருமணம் ஆக வேண்டியிருந்தால் அந்த திருமணம் ஆவது, இது எல்லாமே உங்களுக்கு அதிக நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து ஒரு பள்ளிக்கூடம் படித்தவங்களாக இருந்தீங்கன்னா இலவசமாக டியூஷன் சொல்லி கொடுங்க, காசு வாங்காதீங்க. இலவசமாக டியூஷன் தான் ரொம்ப படிப்பில் பின்தங்கிய மாணவர்கள், நம்மளால் படிக்கவே முடியலையே, மண்டையிலேயே ஏற மாட்டேங்குதே, எத்தனையோ தவிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி குழந்தைகள்லாம் கூட்டு வச்சு அவங்கள சைக்காலஜிக்கலாக ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு தெரிஞ்சு அந்த குழந்தைகளுக்கு போதனை பண்ணுங்கள். அது உங்களுக்கு அதீத நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த பூர்வ புண்ணியஸ்தான சனி பார்த்தா என்ன ஆகும்னு சொல்லி சொல்லியிருக்கோம். நம்ம வந்து அந்த தன்மைக்கு ஏற்ப வந்து இப்போ பார்க்க போனால் இப்போ ரிஷபராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குது சனி பகவான். நம்ம ரிஷபராசியிலே சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டோம். நம்ம ரிஷபராசியை பற்றி பேசும்போதே சில விஷயங்களை சொல்லிட்டோம். நம்ம வந்து திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதில்லை. அதே மாதிரி ஏழை குழந்தைகளுக்கு உதவுங்கள், ஏழை குழந்தைகளுக்கு உதவுங்கள். பணம் இல்லை என்று ஒருவன் பள்ளி படிப்பை நிறுத்தப் போகிறான் என்றால் கண்டிப்பாக உங்களால் முடிந்த அளவு செய்யுங்க. ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து கூட செய்யுங்க. அது உங்களுக்கு பிற்காலத்தில் மிகவும் ஒரு அற்புதமான ஒரு யோக அமைப்பை தானாக கொண்டு வந்து கொடுத்துவிடும்.
அதற்கு அடுத்தாப்புல உங்க ராசிக்கு பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். அது ஒரு பாக்கிய பார்வை. ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதனால பொதுவாகவே ஒன்பதாம் இடம் வந்து எந்த ஒரு ராசிக்குமே நட்பு வீடாகத்தான் இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. அப்போ அந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது வந்து நீங்கள் ஆன்மீக நெறிகளில் கண்டிப்பாக செல்ல வேண்டும். வாய் தவறி கூட நாத்திகம் பேசக்கூடாது. சில பேர் இருக்காங்க, நாள் பூரா கோயில் குளம் போவாங்க, சாமி கும்பிடுவாங்க, எல்லா வேலையும் செய்வாங்க. ராந்து அடப்போயா நானும் தான் விழுந்து விழுந்து சாமியை கும்பிட்டேன், என்ன ஆச்சு இன்றைக்கி நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். நீங்கள் கஷ்டப்படுகிறீர்கள் என்றாலே அதற்குண்டான நிவர்த்திக்கான காலகட்டமும் தூங்கிவிட்டது என்றுதான் அர்த்தம். மனம் தளர்ந்து விடக்கூடாது, புத்தி பேதலித்து விடக்கூடாது, மைண்டு கண்ட்ரோலை வச்சுக்கணும். இதை செஞ்சுட்டு என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, சிவாய நமவென்று சிந்தி திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை ஐயனே என் பாதம் பணிகின்றேன் என்று சிவன் பாதத்தை பற்றி கொண்டு வந்த அவர் தான் வந்து மிருத்யுஞ்சயர். கர்மவினை, எவருடைய கர்மவினையை தீர்க்க நற்பலன்களை அளிக்க முடியும். எல்லாருக்கும் இந்த மார்க்கண்டேயர் கதை தெரியும். சிவ வழிபாட்டில் இருந்தனால தான் இன்றும் பதினாறு என்று ஆசீர்வதிக்கப்பட்டு அவன் இன்றும் நம்மிடையே மிருத்யுஞ்சய மந்திரத்தை உபதேசித்தவர் மார்க்கண்டேய மகரிஷி. இப்படி பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் உங்கள் பாக்கிய உன்னதி பெறுவதற்காக உங்கள் முயற்சிகள் இருக்கட்டும். ஏற்கனவே சொன்ன மாதிரி ரிஷபராசிக்கு சொன்ன மாதிரி தாய் தந்தையர் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு எல்லாம் இருக்கட்டும். நம்ம பூர்வீகம் எங்கெல்லாம் இருக்கிறது, பூர்வீக மக்கள் நமது உறவுகள் எங்கெல்லாம் இருக்கிறாங்க. நான் இப்போ சமீபத்தில் ஒருத்தர் தேச தேவப்பிரசன்னம் பார்க்க போனோம் குலதெய்வ விஷயமா. அது ஒரு ஒரு இண்டிகேஷன் காட்டுச்சு. அந்த அமைப்பெல்லாம் அதுலேருந்து தோட்டம் துறவு அந்த இதெல்லாம் சொன்ன மாதிரி இருந்து அங்கே போய் விசாரிக்கும் போது தான் நூறு வருஷத்துக்கு முன்னாலேருந்து அவருடைய உறவுகள் இருக்கிறதெல்லாம் தெரிய வந்துருச்சு. ரொம்ப ஆனந்த கண்ணீர் விட்டாங்க, சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க. இந்த மாதிரி பூர்வீகத்தில் நமது உறவுகள் எங்கெல்லாம் இருக்கிறான்னு தேடி பிடித்து அவரிடம் அன்பாக விசாரணை செஞ்சாலே போகிறோம். எப்படியா இருக்கீங்க, எங்கேயோ வேலை செஞ்சு எங்கேயோ எங்கள் அப்பா மாறி போயிட்டார், எல்லா உறவும் விட்டு போச்சியா, உங்களெல்லாம் நினச்சி பார்ப்போம் பூர்வீகத்தை ஆக்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு அவரோட அனுசரணையாக அன்போடும் பழகினால் இது சனி பகவானுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு விஷயங்களில் ஒன்று. ஆக பூர்வீக விஷயப்பட்ட விஷயங்களில், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இதில் எல்லாத்தையுமே நீங்கள் தர்ம நெறியோடு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மகர ராசிக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சனி பகவான் இருந்து வெற்றியை தரக்கூடியவன்.
மூன்றில் சனி இருக்கான், நாம் வெற்றியை தரக்கூடியவன். ஏன்னா முயற்சி ஸ்தானம் இல்லையா மூன்று. அப்போ நீதி நேர்மை தவறாமல் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவிக்கும் ஒவ்வொரு முடிவிலும் அதன் வெற்றிக்காண்டான தன்மையை உருவாக்கி கொடுக்கக்கூடியவன் சனி பகவான். சனிக்கிழமை தோறும் சனி வழிபாடு பண்ணுங்கள். சனி நீராடு என்று சொல்வார்கள், அதற்கேற்றாற்போல் நடந்து கொள்ளுங்கள். சும்மா இங்கேருந்து கொச்சனூருக்கும் திருநள்ளாருக்கும் போனால் தான் அருள் புரிவார். நீ வீட்டில் இருந்தாலே சனி பகவான் உங்களுக்கு அருள் புரிவார். அவ்வளோதான். அதெல்லாம் ஒரு புண்ணிய கஷேத்திரங்கள், ஒரு பிரார்த்தனைக்காக உருவாக்கப்பட்ட தலங்கள் அதெல்லாம் வந்து. நான் அப்படி பார்த்தா திருநள்ளாறு வந்து பிரம்மாக்கு பதவி பறி போன பிறகு வந்து அங்கே உட்காந்து தவம் பண்ணி பிரம்மாவின் இழந்த பதவியை மீட்டு கொடுத்த இடம் திருநள்ளாறு. அப்போ ஒரு பதவி இழந்துச்சுன்னா திருநள்ளாறு போய் நீங்கள் பிரார்த்தனை பண்ணலாம். அது தர்பாரண்யேஸ்வரர். அவர் அங்கே சனியை தன் பக்கத்தில் உட்கார வச்சிருக்கார் சிவன். என்னை நம்பி என் மீதும் பரிபூர்ண பக்தியை கொண்டு என்னிடம் பிரார்த்தனை செய்ய வருபவர்களுக்கு நீ எந்த பாதிப்பும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிவன் பக்கத்திலேயே சனி பகவானை வச்சிருக்கிறார். இந்த சனி பகவான் அதனால திருநள்ளாறுனா எல்லாருக்குமே ஞாபகம் வரக்கூடியது வந்து சனி பகவான் தானே தவிர அங்கே மூலாதாரமாக இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர் யாருக்குமே தெரியறது இல்லை. அப்போ சனி பகவான் வந்து ஈசனின் தாசன், சிஷ்யன், சிவனின் சிஷ்யன் சனி. அதனால சனி ஈஸ்வரப்பட்ட அவருக்கு கிடைச்சது. அப்போ இந்த தன்மையோடு இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆன்மீக நெறிகளை தவறாமல் இருந்தீர்களால், தியாக உணர்வோடு செயல்பட்டால் நிச்சயமாக மகர ராசிக்கு இது அதீத நற்பலன்கள் கண்டிப்பாக கொடுக்கும். அதே சமயத்தில் உங்கள் மகர ராசிக்கு விரயஸ்தானம் சொல்ல பன்னெண்டாம் இடத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். நம்ம ஏற்கனவே நம்ம விரயஸ்தானத்தை பற்றி நிறைய நம்ம பேசிட்டோம். எந்த மாதிரி நீங்களாம் நடந்துக்கணும், அயனசேன சுகத்தில் ஆகட்டும், மற்றபடி உங்களுக்கு வந்து செலவுகள் கையில் ப்ராப் காசு இருக்குது, பணம் காசு இருக்குன்னா அதை அசட்டாக மாற்றுறதுக்கு இதெல்லாம் பண்ணுங்க. அப்போ தேவையற்ற விரயங்கள் தவிர்க்கப்படும். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையற்ற விரயங்களிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். பணம் இருந்தால் ஒரு அசட்டை வாங்கி போடுங்க. குழந்தைகளுக்கு கல்யாணமாக கல்யாணத்தை நடத்துங்க. பரோபகார சிந்தனையோடு செயல்படுங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு பொண்ணுக்கு கல்யாணம், தங்கம் வாங்க காசு இல்லைன்னா உங்களால் முடிஞ்ச அளவு தாலிக்கு தங்கம் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் பல தோஷங்களை தீர்க்கக்கூடிய விஷயங்கள் வந்து. மற்ற எத்தனை கிரகத்தை என்ன தோஷம் இருந்தாலும் சரி, சனியோட ஒரு பார்வை போகிறோம், அத்தனை தோஷத்தையும் தூக்கி எறிஞ்சு போட்டு உங்களுக்கு தூக்கி விட்டு போயிட்டு கொண்டே இருப்பான் சனி பகவான்.
அதற்கு சனி பகவானின் வழிபாடு மிகவும் மிக மிக முக்கியமான ஒரு விஷயங்களில் ஒன்று. தசரதன் இயற்றிய அந்த சனி ஸ்தோத்திரம் மிகவும் அற்புதமான ஒன்று, மிகவும் பிரீதியான ஒன்று. அதை யார் படித்தாலும் சனி பகவானின் பரிபூர்ண அருள் அவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதை வந்து நம்ம மனசில் வச்சுக்கிட்டு இந்த மகர ராசிக்காரங்கள் செயல்பட வேண்டும். விரயஸ்தானம் இப்போ மூன்றாவது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பது பூர்வ புண்ணிய தோஷத்தை விலக்கி நற்பலன்களை அளிக்க வல்லது. பாக்கியஸ்தானத்தை பார்ப்பது பாக்கிய உன்னதி ஏற்படும். பெற்றோர்களை மதித்து பழகுங்கள். பெற்றோர்கள் தீர்த்த யாத்திரை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அவர்கள் தீர்த்த யாத்திரை செல்வதற்குண்டான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். யாரோ அவங்க தெரிஞ்சவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க காசிக்கு போகிறேன்னு சொல்கிறாங்க, வழி செலவுக்கு ஏதாவது பணம் கொடுத்து அனுப்புங்கள் அவர்களுக்கு. இவை எல்லாமே சனி பகவானின் பரிபூர்ண அருளுக்கு பாத்திரமான ஒரு வேலைகள் தான். அப்போ அந்த சனி பகவான் வந்து உங்கள் விரயஸ்தானத்தையும் பார்க்கும்போது விரயம் என்று சொல்லக்கூடிய விஷயங்களில் வந்து அயனசயன சுகஸ்தானத்தில் வந்து தேவையற்ற விஷயங்களை பார்த்து கொண்டு இரவு நேரம் கண் விழித்து பார்த்து கொண்டிருந்தால் கண்ணு தான் கெட்டுப்போம். அதாவது பார்வை தோஷம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த பார்வை தோஷத்தை பொறுத்த வரைக்கும் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், நல்ல விஷயத்தை நீங்கள் பார்த்து கொண்டு இருந்தால் அது கண்ணுக்கு ஒளியையும் தேஜஸையும் கொடுக்கும். தவறான விஷயங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால் கண் கெடுவதற்கும் அது சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன. ஆமாம், இது அனைத்துமே வந்து சனி பகவான் ஒரு ஒரு சைட், ஒரு பார்வை, அவர் பார்வையிலேயே சனி பகவான் அனைத்தையும் செய்து செய்வார். ஆனால் சனியின் பார்வை பெற்றிருக்கும் கூடிய காலகட்டங்களில் நாம் நமது உள்ளுணர்வை மறந்துவிடக்கூடாது, உண்மையை மறந்துவிடக்கூடாது, நேர்மையை தவறவிடக்கூடாது, பரோபகார சிந்தனையோடு நடந்து கொள்ள வேண்டும். நமக்கு கீழ் படிந்துள்ளவர்களிடமும் நம்ம அன்பாக மரியாதையாக பேச வேண்டும். இத்தனை நற்பலன்களோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மகர ராசிக்கு உண்டான இந்த காலகட்டங்கள் வந்து ஒரு அற்புதமான காலகட்டம் சொல்லலாம். ஏன்னா ஒரு ராசியாதிபதியே சனி பகவான் தான். உங்கள் ராசியாதிபதியே சனி பகவான் தான். அப்பொழுது உங்கள் ராசிக்கு அதிபதிகளை, உங்கள் அந்த பிறந்த ஜாதகர்களை எவ்வாறு இவர்கள் நடந்து கொண்டால் இவர்களுக்கு எது போன்ற நன்மைகளை செய்யலாம் அப்படிங்கிறதுலாம் வந்து ஆல்ரெடி வந்து சனி பகவான் வந்து பிளான் பண்ணி டிசைட் பண்ணி பெர்ஃபெக்டாக ஃபிட் பண்ணி வச்சிருக்கிறாரு. நம்மளுடைய இயக்கங்கள் தான் நம்மளை வந்து மிகவும் ஒரு கீழ்நோக்கி நிலைக்கு நமக்கு கொண்டு செல்கிறது. ஆக அந்த வகையில் பார்க்கும் பொழுது மகர ராசிக்கும் இந்த சனி பெயர்ச்சி வந்து ஒரு அற்புதமான நற்பலன்களை தரக்கூடிய ஒரு காலகட்டம் தான். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.